Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 14/7/2025 கோல்டோட ப்ரைஸில் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு கோல்டோட ப்ரைஸ் ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறத சொல்லி பார்த்தலாம். இப்போக்கி வந்து காலையில் ரேட் வந்துட்டு 15 ரூபா ஏறி இருந்ததுங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னைக்கு 20 ரூபா வரைக்கும் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் 15 ரூபா ஏறி இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு 9155 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. ஆனால் வந்துட்டு சில்வரில் ஒரு சிறப்பான சம்பவம், ஆல் டைம் ஹையான 125 கட் பண்ணி 127 அப்படிங்கிற ஆல் டைம் ஹையை வந்து வச்சிருச்சு சில்வர். இப்போ சாயந்தரம் பார்த்தாலும் இன்னும் ஒரு ரூபா ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் வந்து ஒரு ரூபாய் வந்துட்டு சில்வரில் வந்து ஏற்ற மாட்டாங்க. மேபி அது நாளைக்கு வந்துட்டு போஸ்ட்பான் ஆகி இன்னும் 2 ரூபா கூட ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. 28 இல்லைன்னா 29 போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கோல்டோட ப்ரைஸில் சாயந்தரம் 4 மணிக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸில் சாயந்தரம் 4 மணிக்கு வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் ரொம்ப கம்மிங்க. அதே ரேஞ்சில் தான் இருக்கும், ஒரு $10 அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து தொடர்ந்து வீக் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ கோல்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு பெரிய அளவில் ஏறலனாலும் இந்திய ரூபாயோட மதிப்பில் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாய் மதிப்பு வீக் ஆகிட்டே போகிறதுனால 84 ரூபா 50 காசு இருந்த இடத்துல இப்போ வந்து 86 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வந்துருச்சு. அதனால கோல்டோட ப்ரைஸும் சில்வரோட ப்ரைஸும் தொடர்ந்து ஏறுது. சில்வரோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கும் இதுவும் ஒரு ரீசனாக வந்துட்டு பார்க்கப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு இறங்க இறங்க கோல்டு சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு மேலே ஏறுங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு சில்வர் வந்து ஆல் டைம் ஹை 127 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வச்சிருக்கு. இது வந்து தொடர்ந்து மேலே ஏறதுக்கான பாசிபிள் இருக்கு. நிறைய பேர் சில்வர் எங்கே போகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இந்த வருஷம் வந்துட்டு அவங்க எதிர்பார்க்கறது, நான் இல்லைங்க, ஏற்கனவே கருத்து கணிப்புன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, எவ்வளோ சில்வர் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றது. நான் சிபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். 140 ரூபா வரைக்கும் எதிர்பார்க்குறாங்க. மேபி இல்லாத பட்சத்தில் இன்னும் அதிகமாக போகும்னா 160 ரூபா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஒரு கிராமோட ரேட்டுக்கு இதை வந்து நான் சொல்லலை, ஒரு நிறுவனம் சொல்லியிருக்கு. அதை வந்துட்டு சொன்னாங்களே பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், நான் சொல்லலை. இது வந்து நான் சிபி அட்வைசரும் கிடையாது. ஒரு கிராம் 160 ரூபா வரைக்கும் போகும், அதிகபட்சமாக 200 ரூபா வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஏற்றம் வந்துட்டு எப்படி சொல்கிறாங்கன்னா 1:6%, 1:60% அப்படிங்கிற மாதிரி வரும் கோல்டுக்கும் சில்வருக்கும் இருக்க ரேஷியோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 60:1 என்னமோ சொன்னாங்க, அந்த ரேஷியோ வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால இப்போ வந்துட்டு சில்வர் தான் கோல்டோட வேகமாக கொஞ்சம் இப்போக்கி ஏறிட்டு இருக்கு மார்க்கெட்டில். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டில் வந்துட்டு இப்போக்கி சேஞ்சஸ் கிடையாது. 4 மணிக்கு மேலே நைட்டு வந்துட்டு சேஞ்சஸ் இருந்ததுன்னா, நாளைக்கு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா நைட் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ வந்து உங்களுக்கு பண்ணிடுறேன். 10 மணிக்கு நம்ம எப்பயும் 10:10 ட்ரை பண்ணுவோம்ல, அந்த வீடியோவில் வந்து நம்ம பண்ணிடலாம். இப்போக்கி வந்து கோல்டு சில்வர் ப்ரைஸ் வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு சில்வர் வந்து ஆல் டைம் ஹைங்க, புதிய உச்சங்க. அதையும் வந்து நீங்கள் பார்த்தீங்க. கோல்டு வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் இருக்குது. கோல்டு இன்னும் ஒரு 150, 200 ரூபா, 150 ரூபா, 180 ரூபா ஏறுனுச்சுன்னா கோல்டு வந்துட்டு ஆல் டைம் ஹையை வந்து வைக்கும். பார்க்கலாம், எப்படி பொறுத்து வந்து பார்ப்போம் மார்க்கெட் எங்கே போகுது அப்படிங்கிறத. பெரிய நியூஸஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க மார்க்கெட்டில். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு 1 ரூபா வீக்காக இருக்குது. அப்போ வந்துட்டு ஆல் டைம் ஹை யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டு சில்வரும் வைக்கிறத இப்போ வந்துட்டு 1 ரூபா வந்து வீக் ஆயிருக்கு. அதுவும் ஒரு காரணம். இது வந்துட்டு 86 ரூபாயில இருக்குது. இது 88 ரூபா, 90 ரூபா போச்சுன்னா இன்னும் கோல்டோட சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு ரேட் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. இதுதான் இப்போக்கான அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.